தென்னை மரத்தை நீங்க களை எடுக்கும் போது இத மாதிரி தோடு உரிக்க கூடாது, ஒரு இஞ்சி விட்டு தான் நீங்க எடுக்கணும். களை எடுக்கும் போது மட்டையை கொஞ்சம் மிதிச்சு விடணும். கண்டிப்பாக மட்டை இடுக்குகள்ல காண்டாமிருக வண்டு, சோப்பு கூன் வண்டு, வெள்ளை எல்லா இதுவும் இங்கதான் இருக்கும். பாலை வந்ததும் இது வராம இருக்கிறதுக்கு மட்டை இடுக்குகளை வருஷத்துக்கு ஒரு கிலோ அங்குசமும் கொடுக்கிறோம். இந்த குருத்தை விட்டுட்டு இந்த மட்டை இந்த மட்டை இப்படி இதோட கொஞ்சம் ஆத்து மணல், சாம்பல் கிடைச்சா சாம்பல், பெருங்காயம், அங்குசத்தை போட்டின்னு சொன்னா எதுவும் வராது, பூச்சி வராது, நோய் வராது, மரம் ஆரோக்கியமா காய்க்கும்.
வணக்கம், என் பேர் சரவணன். நாங்கள் புதுக்கோட்டை மாவட்டம் கீரனூர் பக்கத்தில் நல்லூர். நாங்கள் பசுமை பூமியில் ஒரு அஞ்சு வருஷமாக தென்னை மரம் களை எடுத்துகிட்டு இருக்கோம். அவங்கள்ட்ட தான் ஒர்க் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு களை எடுக்கணும், க்ளீன் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக பசுமை பூமியை கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் சிறந்த முறையில் பண்ணி தருவோம். அஞ்சு அடியிலேருந்து இரநூறு அடி வரலையும் நாங்கள் மரத்தை சுத்தம் பண்ணி தருவோம். சுத்தம் பண்ணுறது மட்டும் இல்லாமல் நாங்கள் உரமும் வச்சு கொடுத்துருவோம். சிறந்த முறையில் பண்ணி தருவோம். நம்பி கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.